வணக்கம். உங்கள் C. news YouTube சேனலின் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள். காட்டேரிக்குப்பம் அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற்ற பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பௌர்ணமி சிறப்பு யாக பூஜை மற்றும் ஆலயத்தின் மேல் தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து அஷ்டலிங்கேஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 74வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 74 மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. அரியாங்குப்பம் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணி தொகுதி தலைவர் ராசு என்கின்ற பெருமாள் ராஜா தலைமையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 74வது பிறந்த நாளை முன்னிட்டு 74 மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. விழாவில் தொகுதி தலைவர் வசந்தராஜ், மாவட்ட OBC அணி துணைத் தலைவர், மாநில இளைஞரணி துணைத் தலைவர்கள் அரவிந்தன் மற்றும் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பந்த் போராட்டத்தில் இந்தியா கூட்டணிக்கும் அரசிற்கும் இருந்த மறைமுக உறவு வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது என்று புதுச்சேரி அதிமுக விமர்சனம் செய்துள்ளது. புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், மின் கட்டண உயர்வு தொடர்பாக நடைபெற்று வரும் பந்த் போராட்டத்தில் இந்தியா கூட்டணிக்கும் அரசிற்கும் இருந்த மறைமுக உறவு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது என்றும், இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் தவளக்குப்பம், திருக்கனூர், மேட்டுப்பாளையம், அரியாங்குப்பம், காரைக்கால், கோரிமேடு, வெங்கடசுப்பா ரெட்டியார் சிலை உள்ளிட்ட இடங்களில் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். பந்த் அறிவித்த காங்கிரஸ் தலைவர்கள், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இந்தியா கூட்டணியின் கட்சி தலைவர்கள் மீது புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றார். தங்கம் சவரனுக்கு ரூபாய் 200 குறைந்துள்ளது. தங்கத்தின் விலை செப்டம்பர் 18ஆம் தேதி சவரனுக்கு ரூபாய் 120 குறைந்து 54,800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் செப்டம்பர் 19ஆம் தேதி 200 ரூபாய் குறைந்து 54,600 ரூபாய்க்கும் கிராமிற்கு ரூபாய் 25 குறைந்தது. கிராமிற்கு ரூபாய் 25 குறைந்து ரூபாய் 6,825க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. 18 கேரட் தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 160 குறைந்து ரூபாய் 44,728க்கும் கிராமிற்கு ரூபாய் 20 குறைந்து ரூபாய் 5,591க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் ரூபாய் 96க்கும் ஒரு கிலோ ரூபாய் 96,000க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
கங்குவா திரைப்படத்தின் ரிலீஸ் தேதி அறிவிப்பு. நடிகர் சூர்யா நடிப்பில் இயக்குனர் சிவா இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள திரைப்படம் கங்குவா. இதன் ட்ரெய்லர் வெளியாகி கவனம் பெற்ற நிலையில் படமானது அக்டோபர் 10ஆம் தேதி வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் ரஜினியின் வேட்டையன் திரைப்படம் அதே நாளில் வெளியாவதால் படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலை கங்குவா திரைப்படம் நவம்பர் 14ஆம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வெடிகுண்டாக மாறிய மின்னணு சாதனங்கள், அதிரும் லெபனான். லெபனான் நாட்டில் பேஜர் கருவிகளை தொடர்ந்து வாக்கி டாக்கி கருவிகளும் வெடித்து சிதறியுள்ளன. இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லா தீவிரவாத அமைப்பு தொலைத்தொடர்புக்கான இந்த இரண்டு கருவிகளை பயன்படுத்தி வந்தனர். இஸ்ரேலிய உளவு பிரிவான மொசாட் ஹிஸ்புல்லா குழுவினரின் தொலைத்தொடர்பு கருவிகளை குறிவைத்து சைபர் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இந்த தாக்குதல் மூலம் ஹிஸ்புல்லா அமைப்பைச் சேர்ந்த பலர் உயிரிழந்துள்ளனர். பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது.
இத்துடன் உங்கள் C. news யூடியூப் சேனலின் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.